JF friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JF Zone. நான் உங்க ஜேஷ்மா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன வீடியோல கர்நாடக சங்கீதம்னா என்ன அப்படிங்கறத பார்த்தோம். அதுல புரந்தரதாசர் அப்படிங்கிற இசை மேதையை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவர் யாருங்கிறத டீடைல்டான எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோ. மிஸ் பண்ணாம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கர்நாடக சங்கீதத்தை பத்தி நம்ம போட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே நம்ம வந்து பிளேலிஸ்டா வச்சிருக்கோம். வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நான் பார்ட் 1 பார்ட் 2 சொல்லி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வரலாறுகளும் நம்ம தனியா பிளேலிஸ்ட்ல போட போறோம். மறக்காம என்னோட சேனல்ல போய் பாருங்க. கன்னட மாநிலத்துல வரதப்பா அப்படிங்கிற பெரிய செல்வந்தர். அவருக்கு 1470வது வருடம் சீனப்பா அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்குது. அவருக்கு இந்த சீனப்பாங்கிற பெயர் அந்த குழந்தைக்கு மருவி மருவி, அதாவது திருமலையப்பா, திம்மப்பா அப்படின்னு எல்லாம் வந்து கூப்பிடுறாங்க. இந்த சீனப்பா தான் நம்மளுடைய புரந்தரதாசர். ஆனா இவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய செல்வந்தர். ஆனா இவருக்கு எப்படி சங்கீதத்துல நாட்டம் வந்தது, இவர் எப்படி கர்நாடக சங்கீதத்துல வந்தாரு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். இப்போ இவருக்கு இளமை வயதிலேயே எல்லாரும் அவங்க அப்பா வந்து இப்ப செல்வந்தரா இருக்காரு அப்படின்னா இவர் என்ன பண்ணுவாரு, அவங்க அப்பாவுடைய பிசினஸ்ல வந்து அவர் கூட ஹெல்ப் பண்றது, எப்படி நம்மளும் வந்து செல்வம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கும். அதே மாதிரிதான் இவருக்கும் நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுவோம், நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பணம் ஈட்டுவதில் தான் இவருக்கு வந்து ரொம்ப ஒரு குறிக்கோளா இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி வந்து கர்நாடக சங்கீதத்துக்குள்ள வந்தாரு அப்படின்னா, இவருக்கு தீராத வயிற்று வலிங்க. என்ன பண்ணாலும் அந்த வயிற்று வலி சரியாகவே இல்லை. அதுக்கப்புறம் பண்டரிநாதர் அந்த சுவாமி கோயிலுக்கு வந்து இவர் போறாரு. 3 தடவை தீர்த்த யாத்திரை பண்றாரு. அப்படி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னென்னமோ செஞ்சும் அந்த வயிற்று வலி தீராத வயிற்று வலி அப்போ வந்து அவருக்கு சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பண்டரிநாதர் மேல இவருக்கு அளவு கடந்த பக்தி. அந்த பக்தியினால இவர் வந்து அந்த பண்டரிநாதரை நினைச்சு வந்து இவர் வந்து பாடல்கள் இயற்ற ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒரு விஷயம் இவருக்கு தோணுது. சரி, இப்ப இந்த சங்கீதம் கர்நாடக சங்கீதத்தை எப்படி எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது, எல்லாரும் எப்படி கத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. அதுக்காக இவர் கொண்டு வந்த விஷயம் தான் இப்ப இவர் மட்டும் நம்மளுக்கு வந்து இசை பயிற்சி கால இசையை வந்து இவர் தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதாவது லெசன் பை லெசனா ஒரு கர்நாடக சங்கீதத்தை முறைப்படி எப்படி லெசன் பை லெசனா, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா கத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இவர் தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதனாலதான் இவரை நம்ம வந்து சங்கீத பிதாமகர் அப்படின்னு சொல்றோம். அந்த பயிற்சி கால இசை வடிவம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம லெசன் பை லெசனா சொல்லணும்னா சளி வரிசைகள், ஜண்டை வரிசைகள், தாட்டு வரிசைகள், அதுக்கப்புறம் அலங்காரம், கீதம், ஹெச்சுஸ்தாய் வரிசைகள், மந்திரஸ்தாய் வரிசைகள் அப்படின்னு சொல்லி இந்த எல்லாமே சேர்ந்துதான் வந்து அபியாச கானம், சங்கீத பாலப்பாடம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் கர்நாடக சங்கீதத்தை முறைப்படி எல்லாரும் இந்த சரளி வரிசையில இருந்து தான் கத்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய விஷயம் வந்து அவர் வந்து நம்மளுக்கு சங்கீதத்துல வந்து பண்ணி கொடுத்துட்டு போன ஒரு மகான் தான் புரந்தரதாசர். அதனாலதான் நம்ம சங்கீத பிதாமகர் யாரு அப்படின்னு, சங்கீத பிதாமகா, சங்கீத பிதாமகர் அப்படின்னு பார்த்தா அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம புரந்தரதாசர் தான். சரி, நம்ம சீனப்பா, திம்மப்பா, திருமலையப்பா அப்படின்னு பேர் சொன்னோம். இவருக்கு எப்படி இந்த புரந்தரதாசர்ங்கிற பேர் வந்தது அப்படின்னா, இவருக்கு வந்து பண்டரிநாதன் மேல இவர் வச்சிருந்த பற்று, அதாவது அந்த பண்டரிநாதன் மேல இவர் வச்சிருந்த அந்த பக்தியின் காரணமா தான் இவருக்கு புரந்தரதாசர் அப்படிங்கிற பெயர் வந்தது. புரந்தர விட்டல அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இவர் வாசுதேவ நாமாவளி அப்படிங்கிற ஒரு இசை உருப்படி இருக்கு. அந்த இசை உருப்படியில தான் நம்மளுக்கு வந்து சொல்றாங்க, புரந்தரதாசர் 4,75,000 பாடல்களை வந்து அவர் இயற்றியுள்ளார் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்மளுக்கு அந்த வாசுதேவ நாமாவளி அப்படிங்கிற அந்த இசை உருப்படியில இருந்து நம்மளுக்கு தெரிய வருது. இவருடைய தாய்மொழி, நான் கன்னட மாநிலம்னு சொன்னேன் இல்லையா, நீங்க அதுலயே கெஸ் பண்ணிருப்பீங்க. இவருடைய தாய்மொழி வந்து கன்னடம் தான் இவருடைய தாய்மொழி. மட்டும் இல்லாம இவர் வடமொழியிலையும் கீர்த்தனைகள் இயற்றிருக்கார். கீர்த்தனைகள்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லணும்னா பாடல்கள், கிருதி, கீர்த்தனைகள், வர்ணங்கள் இந்த மாதிரி எல்லாமே வந்து அது கன்னட மொழியிலும் வடமொழியிலும் இயற்றியிருக்காரு. தமிழ்ல வந்து எதுவுமே கிடையாது. இவருடைய பாடல்கள் இதுதான், இந்த கீர்த்தனை இவர் இயற்றியது அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இசை வாக்கியக்காரர்களும் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக இசையில அவங்களுக்குன்னு ஒரு முத்திரை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து புரந்தரதாசருடைய முத்திரை என்னன்னு பாத்தீங்கன்னா புரந்தர விட்டல. அவருடைய கீர்த்தனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா புரந்தர விட்டல அப்படிங்கிற இந்த மார்க் இருக்கும். அதாவது இந்த வேர்டு இருக்கும் அந்த லிரிக்ஸ்ல, சாகித்யத்துல இந்த வேர்டு இருக்கும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து புரந்தரதாசர் இயற்றிய கீர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம். வேற நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் எப்ப வந்து இறந்துட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1564வது வருடம், அதாவது அந்த வருடம் இறந்துட்டாரு. 1470வது வருடம் பிறக்கிறாரு. 1564ஆம் வருடம் இவர் இறந்துடுறாரு. இவருடைய ஆயுட்காலம் வந்து என்ன, அதாவது நம்ம சங்கீதத்துக்கு இவர் தொண்டு செஞ்ச காலங்கள் நடுவுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய ஆயுட்காலம் அதாவது வயது 94 வயது வரைக்கும் இவர் வந்து இருந்திருக்காரு. சங்கீத பிதாமகர்ங்கிற பெயர் இவருக்கு ஏன் வந்தது அப்படிங்கிற விஷயமும் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி சங்கீத மேதைகள் நிறைய பேர்த்துடைய ஹிஸ்டரி இந்த மாதிரி டீட்டெயிலாக நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.